Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ஓடவும் முடியாது, இனிமே ஒளியவும் முடியாது. வாட்சிங் யாரை எதுக்காக வாட்ச் பண்ணிக்கிறாங்க, அதான் இந்த காணொலிக்குள்ள முழுசா பார்க்க போறோம். அதற்கு முன்பாக நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் இது வரைக்கும் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போயிடுவோம். அரசாங்கம், கவர்மெண்ட் ஒவ்வொரு வசதியாக ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா கொண்டு வருவது அனைத்தும் கவர்மெண்ட்டுக்காக கிடையாது, மக்களுக்காக, மக்களின் நலத்திற்காக, மக்களோட அன்றாட வாழ்க்கையை ஈஸியாக்குவதற்காக. இப்படித்தான் அரசாங்கம் ஒவ்வொரு திட்டத்தை ஒவ்வொரு சிஸ்டம் கொண்டு வரும்போதெல்லாம் மக்களின் நலன், மக்களின் நலனுக்காகன்னு சொல்லி கொண்டு வருவாங்க. ஆனால் அந்த சிஸ்டம் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் அது மக்களின் நலனுக்காக கிடையாது, மக்களை வாட்ச் பண்ணி ட்ரேஸ் பண்றதுக்காகன்ட்டு. சரி, எதுக்காக ட்ரேஸ் பண்ணணுங்க? அப்பதானே மக்கள்கிட்ட எவ்வளவு பணம் புழங்குது, எவ்வளவு லட்சாதிபதிகள் இருக்காங்க, எவ்வளவு கோடீஸ்வரர்கள் இருக்காங்க, எவ்வளவு வசதியானவர்கள் என்பதை தெரிந்து கொண்ட பிறகு அவங்க கிட்ட இருந்து பணத்தை சொல்றதுக்கும் புடுங்கிறதுக்கும் வசதியா இருக்கும். உதாரணத்திற்கு ஏடிஎம் பணம் எடுக்கிற மிஷினை கொண்டு வரும்போது என்னன்னு சொல்லி கொண்டு வந்தாங்க? வங்கிகளில் வரிசையை தவிர்ப்பதற்காகவும், ரெண்டாவது வங்கி ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும் தான் காசை கொடுப்பாங்க. ஆனால் ஏடிஎம் மிஷின் அப்படி கிடையாது. 24 மணி நேரத்தில் மக்கள் எப்ப வேணா தேவைக்காக போய் எடுத்துக்கலாம், இது மக்களுக்கானதுன்னு சொல்லி தான் பாருங்க ஏடிஎம் கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்த பிறகு கடைசியில் என்ன பண்ணாங்க? இன்றைக்கு நம்ம காசை எடுக்கிறதுக்கே நம்ம பணம் கொடுக்கணும். ஒரு குறிப்பிட்ட பரிவர்த்தனைக்கு மேல போனதுக்கு அப்புறம் அது எந்த பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்காங்களோ அந்த பேங்கோட ஏடிஎம்ல மாசத்துக்கு 5 முறை எடுத்தா ஃப்ரீ. அதே மாசத்துல 5 முறைக்கு மேல எத்தனை முறையெல்லாம் எடுக்கிறோமோ அது எல்லாத்துக்கும் பாருங்க அக்கௌண்ட்ல இருந்து காசை ஆட்டோமேட்டிக்கா எடுக்க ஆரம்பிப்பாங்க. இதே அதர் பேங்க் ஏடிஎம் யூஸ் பண்ற பட்சத்துல ஃபர்ஸ்ட் எல்லாம் ஒரு மாசத்துக்கு அதர் பேங்க்லயே 10 தடவை எடுக்கலாம்னாங்க, அப்புறம் 5 ஆக்குனாங்க, அப்புறம் 3, இப்போ 2. ரெண்டு தடவை அதர் பேங்க் ஏடிஎம் யூஸ் பண்ணிட்டாலே அடுத்து எடுக்கும் போதெல்லாம் பாருங்க காசு ஆட்டோமேட்டிக்கா பேங்க்ல இருந்து கட் பண்ண ஆரம்பிப்பாங்க. எல்லாரும் வங்கி அக்கௌண்ட் ஓபன் பண்ணுங்கோ, அப்படி வங்கி அக்கௌண்ட் நீங்க ஓபன் பண்ணலனா கூட பரவாயில்ல, நாங்க உங்களுக்கு ஃப்ரீயா அக்கௌண்ட் ஓபன் பண்ணி கொடுத்துறோம் அப்படின்னு நரேந்திர மோடி அவர்கள் சொன்னதற்கு காரணம் மக்களுக்காகவோ மக்களோட வாழ்க்கையை மேம்படுத்துவதற்காகவோ அல்ல, அவங்களோட வருமானத்தை குறிவைப்பதற்கு. எந்தெந்த வகையில எப்படி எப்படி எல்லாம் மக்களுக்கு சின்ன சின்ன அமௌண்ட் மூலமாக வந்தா கூட அது எல்லாத்தையும் ஒரு டிரான்சாக்ஷனை சேர்த்து மொத்தமாக்கி ஒரு குறிப்பிட்ட தொகை வந்த பிறகு உங்ககிட்ட இவ்வளவு பணம் இருக்கா, இவ்வளவு அக்கௌண்ட்ல வச்சிருக்கீங்களா, மெயின்டைன் பண்றீங்களா, ஒரு மாசத்துக்கு இப்படின்னா அப்போ ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு, 5 வருஷத்துக்கு எவ்வளவு, ஓகே நீங்க இந்த வரி வரம்புக்குள்ள வந்துருங்க உள்ள, ஐயோ நாங்கெல்லாம் வரமாட்டோங்க இன்கம் டாக்ஸ்குள்ள அப்படின்னு யாரும் அடம் பிடிக்க முடியாது. ஏன்னா பாருங்க டிரான்சாக்ஷன் தான் பண்ணிட்டாங்க இல்லைங்களா, அப்புறம் புடிச்சு இழுத்து போட்டுருவாங்க. இன்றைக்கு அதே மாதிரி ஒரு பிரச்சனை தான், ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது, வாட்ச் பண்ணிட்டோம் இனிமே நீங்க தப்பிக்கவே முடியாதுன்ட்டு நாடு முழுக்க மிகப்பெரிய அளவுல பேசுபொருளாக மாறி இருப்பது ஜிஎஸ்டி. கடந்த 2 தினங்களாக கர்நாடக மாநிலம் பெங்களூருவில் மிகப்பெரிய அளவுல பரபரப்பை ஏற்படுத்தி இருப்பது இந்த ஜிஎஸ்டி வரம்பு. அது எதன் வழியாக என்றால் UPI transaction வழியாக. Digital India, pay cashless transaction any time anywhere எப்படிங்க? த்ரூ UPI. அது பேடிஎம்மோ ஜிபேவோ போன்பேவோ எதன் வழியாகவோ UPI மூலமாக நீங்க கேஷ் இல்லாம எங்க போனாலும் எந்த இடத்துல வேண்டுமானாலும் இந்த UPI use பண்ணி நீங்க பே பண்ணிக்கலாம். இன்றைக்கு நம்ம நாடு முழுக்க பெரிய பெரிய வணிக வளாகங்களில் இருந்து தெருவோர கடை, சாதாரணமா ஒரு வாழைப்பழம் வாங்கினா கூட பாருங்க 10 ரூபாயா இருந்தாலும் அது UPI மூலமாக பே பண்ணக்கூடிய அளவுக்கு உண்டான வசதி டிஜிட்டல் இந்தியாவுக்குள்ள வந்திருக்கு. மக்களின் அன்றாட வாழ்க்கையை சுலபமாக்கி மக்களோட வாழ்வாதாரத்தை மேம்படுத்துகிற இதை போல பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் யார் பண்ண முடியுங்க? நம்ம ஜியால மட்டும்தான், பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால மட்டும்தான் இதெல்லாம் பண்ண முடியும்னு சொல்லி பாருங்க பெரிய அளவுல ஜியை கொண்டாடிந்தாங்க. ஆனால் இந்த ஆப்பு இருக்கு இல்லைங்களா, ஆப்பு மொபைல்ல இருக்கிற ஆப்பை சொல்லுங்க, அடுத்தவங்களுக்கு வைக்கிற ஆப்பு, இந்த ஆப்பை ஹோல்சேலா ஒட்டு மொத்தமா சேர்த்து கொண்டு வந்து வச்சிருக்காங்க பாருங்க UPI மூலமாக. அப்படி வைக்கிற ஆப்போட முதல் படிக்கட்டை யார் எங்க எடுத்து வச்சிருக்காங்கன்னு சொன்னா கர்நாடகா மாநில அரசோட வணிக வரித்துறை. கர்நாடகா மாநிலம் பெங்களூரில் உள்ள சிறு வணிகர்கள், சாலையோர வியாபாரிகள், தள்ளுவண்டி வச்சிருக்கிறவங்க, இவங்க எல்லாரையும் ஐடென்டிஃபை பண்ணி ஆயிரக்கணக்கான இதை போன்ற வியாபாரிகளுக்கு கர்நாடகா மாநில அரசு வணிக வரித்துறை நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. எதுக்குங்க? ஜிஎஸ்டிக்குள்ள நீங்க வந்துருங்கன்னு. எல்லாருக்கும் அதிர்ச்சி. என்னப்பா அது, நான் தள்ளுவண்டி வச்சிருக்கிறேன், நான் எதுக்காக ஜிஎஸ்டிக்குள்ள வரணும்? என்னப்பா நான் சின்ன வியாபாரி, தினந்தோறும் அன்றாடம் கடனுக்கோ தண்டலுக்கோ வாங்கி வியாபாரம் பண்றேன், அன்றாட வியாபாரம் பண்ணி தண்டலையோ கடனையோ கொடுத்துறேன். அப்படி இருக்கும்போது நான் ஏன் ஜிஎஸ்டிக்குள்ள வரணும்? நான் ஒரு சிறு வியாபாரி, அன்றாடம் வட்டிக்கு கடனை வாங்கி என் வியாபாரத்தை ஓட்டி லாபம் போக அசலுக்கு வாங்கின கடனை தினம்தோறும் கொடுத்துடுறேன் வட்டியோட. அப்படி இருக்கும்போது நானும் எதுக்காக ஜிஎஸ்டிக்குள்ள வரணும்ட்டு கேள்வி எழுப்பும் போதுதான் உங்க ஜிஎஸ்டிக்குள்ள வாங்கோன்னு சொல்லல, வந்துதான் ஆகணும்ட்டு உங்க டிரான்சாக்சன் சொல்லுதுன்ட்டு UPI transaction எடுத்து போடுறாங்க ஆதாரமாக. இது குறித்து நேற்றைய தினம் பெங்களூரில் உள்ள ஒரு சாலையோர வியாபாரியான சங்கர் என்பவர் எக்கனாமிக் டைம்ஸ்க்கு கொடுத்த இன்டர்வியூல விலாவரியாக சொல்லியிருக்காரு. நான் ஒரு சாதாரண சாலையோர வியாபாரி, தினம்தோறும் 3000 ரூபாய்க்கு வியாபாரம் பண்றேன். இந்த என்னுடைய ஒரு நாள் 3000 ரூபாய் வருமானத்தை கணக்கிட்டு தான் ஒரு நாளைக்கு இவ்வளவுன்னா ஒரு மாசத்துக்கு எவ்வளவு, ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு, அப்ப நீங்க தன்னாலேயே அதிகமாக லாபம் சம்பாதிக்கக்கூடிய இடத்துக்கு வந்து நீங்க இன்கம் டாக்ஸ்குள்ள வந்துடுறீங்கன்னு சொல்லி எனக்கு நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க. அதை தொடர்ந்து தான் நான் மிகவும் மன அழுத்தத்திற்கு ஆளாகியுள்ளேன் என்று அந்த பெங்களூரில் உள்ள சாலையோர வியாபாரியான சங்கர் என்பவர் எக்கனாமிக் டைம்ஸ்ல கொடுத்த இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. கர்நாடக மாநில அரசு வணிக வரித்துறை கொடுத்திருக்கும் இந்த நோட்டீஸ் சும்மா 50-100 பேருக்கெல்லாம் கிடையாதுங்களா, ஆயிரக்கணக்கான வியாபாரிகள், அதுவும் முக்கியமாக பாருங்க சின்ன சின்ன சாலையோரம் கடை வைத்திருக்கும் அதை போன்ற சின்ன சின்ன வியாபாரிகள் கூட நோட்டீஸ் கொடுத்திருக்காங்களா. அந்த நோட்டீஸ் வந்ததை அடுத்துதான் பெங்களூரில் உள்ள எல்லா சின்ன சின்ன வியாபாரிகள், தெருவோரம் கடை வைத்திருக்கும் வியாபாரிகள் உட்பட யாருமே இனிமே UPI மூலமாக பணம் செலுத்தக்கூடாது, நோ UPI only கேஷ்னு போர்டு வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது எப்படிங்க திடீர்னு மக்கள் பணத்துக்கு மாற முடியும்? UPI மூலமாக பணம் செலுத்தி பழக்கப்பட்டாங்க, திடீர்னு பாருங்க எல்லாத்துக்கும் கேஷ் கொடுங்கன்னு கேட்டா அதற்கு மக்கள் தயாராகணும் இல்லைங்களா? இது மக்களை கஷ்டப்படுற மாதிரி ஆகாதான்னு கேட்கிற பட்சத்துல தான் பெங்களூரில் ஒருத்தர் சொல்றாரு, யாருங்க? பெங்களூரு தெரு விற்பனையாளர் சங்கங்களின் கூட்டமைப்பின் உறுப்பினரான வினய் கே ஸ்ரீனிவாசா என்பவர் என்ன சொல்றாருன்னா, வரி பிரச்சனைக்காக மட்டும் பயந்து போயிட்டு மக்கள் இனிமே UPI மூலமாக பணம் வாங்க மாட்டோம், கேஷ் கொடுங்கன்னு சொல்லி கேட்கலங்க. இந்த வரி என்கின்ற ஒரு சாக்கை வைத்துக் கொண்டு வியாபாரிகளுக்கு பல துன்பங்களை கொடுப்பார்கள் நகர அதிகாரிகள். ஒரு பக்கம் வரி அதிகாரிகள் கொடுக்கிற தொல்லைன்னா, நகர அதிகாரிகள் இந்த வரியை ஒரு சாக்காக வைத்துக் கொண்டு நாங்க வியாபாரம் பண்ணினுக்கிற இடத்துல இருந்து எங்களை மாற்றுவதற்கும் அகற்றப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. சோ இதன் விளைவாகத்தான் டிஜிட்டல் வழியில் பணம் செலுத்துகிற முறையை நாங்க கட் பண்ணிட்டு வழக்கம் போல கேஷ் கொடுங்கன்னு சொல்றோம்னு சொல்லி வினய் கே ஸ்ரீனிவாசா என்பவர் சொல்றாரு. சரி, இதுக்கெல்லாம் காரணம் என்னங்க? டிரான்சாக்ஷன் தான். GST விதிகளின்படி பொருட்களை விற்பனை செய்கின்ற வியாபாரிகள் 40 லட்சத்துக்குள்ள வியாபாரம் பண்ற பட்சத்துல அவங்க GST-குள்ள வரமாட்டாங்க. இதே 40 லட்சத்துக்கு மேல வியாபாரம் பண்ற பட்சத்துல அவங்க GST-குள்ள வந்துருவாங்க. GST number எடுத்து தான் ஆகணும், GST கட்டி தான் ஆகணும். பொருட்களை விற்பனை செய்கின்ற வியாபாரிகளுக்கு 40 லட்சத்துக்குள்ளன்னு சொன்னா, சேவை வணிகர்களுக்கு 20 லட்சம். சேவை வணிகர்களுக்கு 20 லட்சத்துக்குள்ள GST எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதே பாருங்க, 20 லட்சத்துக்கு மேல போச்சுன்னா அவங்க GST-குள்ள வந்துடுறாங்க. அப்படி கூட்டி கழிச்சு கணக்கு போட்டு பார்க்கும்போது வருஷத்துக்கு 40 லட்சத்துக்கு மேலேயே பாருங்க சின்ன சின்ன வியாபாரிகள் கூட பிசினஸ் பண்ணின்னு அதை கணக்கு காட்டாம இருந்திருக்காங்க. நாங்க இந்த கணக்கை புடிச்சிருக்கோம் UPI transaction மூலமாகன்னு சொல்லி தான் பாருங்க இந்த நோட்டீஸை அனுப்பிச்சிருக்காங்க. சேவை வணிகர்களோட டேர்ன் ஓவர் வருஷத்துக்கு 20 லட்சம், பொருட்களை விற்பனை செய்கின்ற வியாபாரிகளோட டேர்ன் ஓவர் 40 லட்சம்னு சொல்லி இந்த UPIல வருகின்ற வருமானத்தை கணக்கு போட்டு பார்த்து அனுப்புன நோட்டீஸை வாங்கி தான் வியாபாரிகள் படிச்சு பார்த்துட்டு பக்கு நாய் ஒவ்வொருத்தரா ஸ்டேட்மெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. என்னங்க இது, டேர்ன் ஓவரை பேஸ் பண்ணி இதை போல் நோட்டீஸ் கொடுக்குறீங்களே, இந்த டேர்ன் ஓவருக்கு பின்னணியில எவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமான்ட்டு. இது குறித்து தி எக்கனாமிக் டைம்ஸ்ல பெங்களூரில் உள்ள சிறு சிறு வியாபாரிகள் பேசுனதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏங்க எந்த ஒரு சிறு வியாபாரிகளும், அது முக்கியமா தெருவோர கடை வைத்திருக்கும் யாருமே கையில் முதலை வைத்துக் கொண்டு வியாபாரம் பண்றது இல்லைங்க. டெய்லி அன்றாடம் பாருங்க, மீட்டர் வட்டி உட்பட எல்லாத்தையும் கடன் வாங்கி தான் நாங்க வியாபாரமே பண்றோம். வியாபாரம் பண்ணி முடித்த பிறகு அன்னைக்கு நைட்டே வட்டிக்கு வாங்கின காசை செட்டில் பண்ணிடுவோம். அது தினமும் வாங்குற 1000மோ 2000மோ 5000மோ 10,000மோ, அது அவரவர்கள் செய்கின்ற வியாபாரத்தை பொறுத்து அன்றாடம் வாங்கின கடன் தொகையோட அளவு இருக்கும். எவ்வளவு கடன் வாங்கினாலும் அந்த கடனை வட்டியோட அன்னைக்கு நைட்டு திருப்பி கொடுத்துடணும். ஸோ வாங்கின வட்டி அசலும் போக மிச்சம் அதுல லாபம் எவ்வளவோ அதுதான் பாருங்க வியாபாரி கைக்கு வரும். 1000 ரூபாய் முதல் போட்டு பொருளை வாங்கி அந்த 1000 ரூபாய்க்கு அந்த பொருளை விற்பனை பண்ற பட்சத்துல வருகின்ற 1000 ரூபாயே ஒட்டுமொத்தமா வியாபாரியோட லாப கணக்குல போய் சேராது. முதல் போக ஒரு குறிப்பிட்ட அளவு தான் லாபத்துல போய் சேரும். ஆனால் UPI மூலமாக டிரான்சாக்ஷன் கணக்கு போட்டு பார்த்தா 1000 ரூபானா 1000 ரூபாய் தான் டெய்லி விற்பனை ஆகுது. 10,000 ரூபாய்னா 10,000 ரூபாய் தான், 50,000னா 50,000 தான். ஆனால் இதற்கு பின்னணியில் உள்ள முதல்ல அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க. இது எல்லாமே டேர்ன் ஓவர் பேஸ் பண்ணி இருக்கு. நீங்க UPI மூலமாக டிரான்சாக்ஷன் பண்ணும்போது நீங்க பெரிய வியாபாரின்ற ஒரு கணக்கு உள்ள வந்துடுறீங்க. அதனால வாங்க ஜிஎஸ்டிக்குள்ளன்னு சொல்லி தான் பாருங்க. இந்த UPI மூலமாக நடந்த டிரான்சாக்ஷனை கணக்கு போட்டு பார்த்து தான் 40 லட்சம் வருஷத்துக்கு, 20 லட்சம் சேவை வணிகர்களுக்கு ஒரு வருஷத்தோட வருமானம்னு சொல்லி தான் பாருங்க ஜிஎஸ்டியில புடிக்கிறாங்க. வருஷத்துக்கு 40 லட்சத்துக்குள்ள சின்ன சின்ன வியாபாரிகளாக இருந்தாலும் அவங்களோட டேர்ன் ஓவர் வருஷத்துக்கு 40 லட்சத்துக்குள்ள நடக்குதுன்னு சொல்லும் போது நீங்க ஜிஎஸ்டிக்குள்ள வரீங்களோ இல்லையோ, ஆனா பாருங்க லட்சாதிபதி அப்படின்னு ஒரு கணக்கு உள்ள வந்துடுறீங்க. நான் லட்சாதிபதியா யாருப்பா சொல்றது? டேர்ன் ஓவர் சொல்லுதுங்க. அது நீங்க வருஷத்துக்கு 40 லட்சத்துக்குள்ளவோ இல்ல 20 லட்சத்துக்குள்ளவோ, ஏன் 10 லட்சத்துக்குள்ள நீங்க பண்ணா கூட நீங்க லட்சாதிபதி தான் அப்படின்னு டிரான்சாக்ஷன் சொல்லுது UPI மூலமாக நீங்க செஞ்ச பரிவர்த்தனைகள். ஸோ நீங்க ஜிஎஸ்டிக்குள்ள வரலனாலும் 40 லட்சத்துக்கு மேல போற வியாபாரிகள் இல்லாம 40 லட்சத்துக்குள்ள இருக்கிற வியாபாரியாக இருந்தாலும் நீங்க ஜிஎஸ்டிக்குள்ள வரலனாலும் நீங்க இன்கம் டாக்ஸ்குள்ள வந்துடுறீங்க. இதுக்கெல்லாம் ஆதாரம் UPI, UPI, UPI bank statement. அதை தான் பாருங்க புடிச்சி கர்நாடக மாநில அரசு வணிக வரித்துறை சின்ன சின்ன வியாபாரிகளுக்கு ஆயிரக்கணக்கில் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் சாலையோரம் கடை வைத்திருக்கும் வியாபாரிகள் கூட தங்களை ஒரு லட்சாதிபதிகளாகவோ அல்லது கோடீஸ்வரர்களாகவோ நினைத்து பார்த்ததே இல்லை. இருந்தாலும் பாருங்க, நீங்க லட்சாதிபதி தான், கோடீஸ்வரர்கள் தான் அப்படின்ட்டு அரசாங்கம் சொல்றாங்க. எதை வைத்து? UPI transaction வச்சு. அப்படிங்களா அப்படின்னு சொல்லி தான் பாருங்க பெங்களூர்ல சிறு வியாபாரிகள் இருந்து சாலையோர வியாபாரிகள் இருந்து எல்லாருமே ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. இனிமே UPI மூலமாக பணம் செலுத்தக்கூடாது, ஒன்லி கேஷ்னு போர்டு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை தொடர்ந்து தான் பாருங்க கர்நாடக மாநில அரசு வியாபாரிகள் எல்லாருக்கும் அவங்க தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இல்லைங்க யாரும் பேனிக் ஆகாதீங்க, பதட்டப்படாதீங்க, நாங்க என்ன பண்ண போறோம், நோட்டீஸ் கொடுத்துருக்கோம், நீங்க உங்க தரப்பு விளக்கத்தை, இந்த வியாபாரம் எப்படிலாம் நடந்திருக்கு அப்படின்ற ஒரு விளக்கத்தை வணிக வரித்துறையில வந்து விளக்கமா சொல்லிடுங்க. அதற்கு பிறகு நாங்க உங்களுக்கு என்ன பண்ண முடியுமோ, எந்த வரம்புக்குள்ள உங்களை கொண்டு வர முடியுமோ நாங்க உங்களுக்கு கொண்டு வந்துடுறோம். மற்றபடி நீங்க யாரும் பதட்டப்படாதீங்கன்ட்டு கர்நாடக மாநில அரசு சொல்வது. இதற்கும் பெங்களூர்ல வியாபாரிகள் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க, ஏங்க UPI தரவுகள் மட்டும் உங்களுக்கு போதுமாங்க? இந்த UPI தரவுகளை மட்டுமே வைத்துக் கொண்டு ஒரு முடிவுக்கு வந்துருவீங்களா, இந்த வியாபாரி கோடீஸ்வரர் லட்சாதிபதினு சொல்லி? ஆனால் இந்த UPI தரவுக்கு பின்னணியில் உள்ள பிரச்சனை என்னன்ட்டு உங்களுக்கு தெரியுமா? அதை தெரிந்து கொள்ளாமலே எதற்கு இதை போல ஒரு முடிவுக்கு வந்திருக்கீங்கன்ட்டு வியாபாரிகள் தரப்பிலிருந்து கேட்கும் போது தான் கர்நாடக மாநில அரசு தரப்பிலிருந்து என்ன சொல்றாங்கன்னா, கணக்கு எடுத்து போடுறாங்க. அது என்ன கணக்குங்க? மக்கள் பணம் மக்களுக்கு அப்படின்னு ஒரு கணக்கு. கர்நாடக மாநில வரித்துறை என்ன சொல்றாங்கன்னா, இந்த நிதியாண்டில் கண்டிப்பாக 1,20,000 கோடி வருவாய் இலக்கை அடைய வேண்டும் என்கின்ற ஒரு நெருக்கடியில் உள்ளது கர்நாடக மாநில அரசு. ஏனென்றால் ஆண்டுக்கு 52,000 கோடி நலத்திட்டத்திற்காக நிதி ஒதுக்க வேண்டிய நிலையில் உள்ளது. சரி, அதுக்கு GST வருவாயை அதிகரிப்பது மட்டும்தான் இதற்கு ஒரே தீர்வு, ஒரே வழின்ற ஒரு வழியில் தான் பாருங்க இந்த மாதிரி இறங்கியிருக்காங்களாம். கர்நாடக மாநில அரசோட இந்த முடிவை எதிர்த்து கர்நாடகாவில் உள்ள அனைத்து வணிகர்கள் வருகின்ற இந்த மாதம் 25ஆம் தேதி மிகப்பெரிய அளவுல ஒரு போராட்டம் நடத்த இருக்காங்களாம். நடத்துங்க, பந்து பண்ணுங்க, கடையடைப்பு நடத்துங்க, போராட்டம் பண்ணுங்க, யாரு வேண்டாம் சொன்னதுங்க, தாராளமா நடத்துங்க. அது எப்படிங்க நாங்க இனிமே UPI மூலமா பணம் வாங்க மாட்டோம், கேஷ் கொடுங்க, எங்களுக்கு வரி போடுறாங்கன்னு சொல்லி தப்பிக்க பாக்குறீங்களா? ஆரம்பத்துல சொன்னோம் இல்லைங்களா, ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது, வாட்ச் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி எப்படி ஓட முடியும் ஒளிய முடியுங்க? இந்த வியாபாரியோட வங்கி அக்கௌண்ட்ல இருந்து இவ்வளவு பரிவர்த்தனைகள் நடக்குதுன்ற ஒரு விஷயத்தை ட்ரேஸ் பண்ணிட்டாங்க. அதற்கு பிறகும் எப்படி கேஷ் மூலமா காசு வாங்கினாலும் தப்பிக்க முடியும்? இதை நாங்க சொல்றாங்க கற்பனையா பிக் பாஸ் ஸ்டைல்ல ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது வாட்ச் பண்றாங்கன்னு சொல்லி கர்நாடக மாநில அரசு சொல்லியிருக்காங்க. நீங்க UPI மூலமாக வியாபாரம் பண்ணாலும் சரி, இல்ல கேஷ் மூலமாக வியாபாரம் பண்ணாலும் சரி, உங்களுக்கு வரப்போற டாக்ஸ் வந்தது வந்தது தான், நீங்க GST கண்டிப்பா எடுத்துதான் ஆகணும்ட்டு கர்நாடக மாநில அரசு சொல்றாங்க. இதெல்லாம் யாருக்காக? எல்லாம் நாட்டுக்காகங்க. நாட்டு மக்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக, நாட்டை மேம்படுத்துவதற்காக. என்னங்க இது? நாட்டில் தான் நீங்க வியாபாரம் பண்றீங்க, நாட்டில் தான் வாழறீங்க. அந்த நாட்டோட அரசாங்கத்துக்கு நாட்டுக்காகவும் நீங்க வரி கொடுக்க மாட்டீங்களா? அப்படி என்ன வந்துட போகுது அப்படின்னு சொல்லி இந்த வரி கேட்கறாங்க இல்லைங்களா? சரி, நாட்டுக்காக நாட்டு மக்களுக்காகன்னு சொல்லி வரியை வாங்குற வரியெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு என்ன பண்றாங்க? தோ இதான் பண்றாங்க. இதெல்லாம் நாட்டுக்காக, நாட்டின் நலனுக்காக, நாட்டு மக்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக, நாட்டை மேம்படுத்துவதற்காக அப்படி இப்படின்னு சொல்லி சின்ன சின்ன வியாபாரிகள் உட்பட யாரா இருந்தாலும், அது ரோட்டோரம் கடை வைத்திருந்தாலும் அவங்க இருந்து டாக்ஸை புடுங்கி இதை போல பண்ற அக்கிரம அநியாயத்துக்கு பின்னணியில் உள்ள பின்னணியே இந்த பின்னணி தான். பெரிய பெரிய வியாபாரிகள் தினம்தோறும் கோடிக்கணக்கில் டேர்ன் ஓவர் பண்ணி லட்சங்கள் லாபம் சம்பாதிக்கிற பெரிய பெரிய வியாபாரிகள்லாம் ஒரு ஓரமா வந்துட்டு போட்டோம். சிறு சிறு வியாபாரிகள், சாலையோரம் கடை வைத்திருப்பவர்கள் உட்பட எல்லா கிட்ட இருந்தும் டாக்ஸை பாருங்க அடிச்சு புடுங்கி இதை போல நாட்டு மக்களுக்கு கொடுத்தா கூட பரவாயில்ல, நாட்டு மக்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்தினா கூட பரவாயில்ல, ஆனால் கார்பரேட் வாயில கொண்டு போய் போடுறாங்க. இதை நாங்க சொல்லலைங்க, எங்க கிட்ட யாரும் சண்டைக்கு வந்துடாதீங்க, டிஸ்கிளைமருக்காக சொல்லிடுறோம். என்னப்பா இதுன்ட்டு நாடாளுமன்றத்துல மத்திய அரசே கொடுத்த ஸ்டேட்மெண்ட், மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்து இத்தனை ஆண்டு காலத்துல நீங்க எவ்வளவுதான் பாருங்க பெரிய பெரிய கார்பரேட் பரம ஏழை முதலாளிகளுக்கு இந்த வங்கிகள் இருந்து வாங்கின கடனை தள்ளுபடி பண்ணீங்கன்னு கேட்கும்போது அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட், இது வரைக்கும் நாங்க 14 லட்சத்துல இருந்து 5 லட்சம் கோடிக்கு மேல அவங்களுக்கு தள்ளுபடி பண்ணிருக்கோண்டு. ஆனா பாருங்க, ரோட்ல கடை வச்சுன்னு கூட வாழக்கூடாதே, வரி கட்டாம வாழக்கூடாதே, வாழ்ந்தா விட்டுருமா விட மாட்டோமேன்னு சொல்லி பாஞ்சி பறந்து வந்து பிடிக்கிற, அது மத்திய அரசாகட்டும் கர்நாடக மாநில அரசாகட்டும், அவங்க எடுத்த இந்த வரி நடவடிக்கையை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த இந்த UPI பரிவர்த்தனை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? இதற்கு பின்னணியில் அடுத்தடுத்து வருகின்ற நாட்கள்ல என்ன நடக்கும் அப்படின்னு ஒரு விஷயத்தையும் சேர்த்து உங்க கருத்துல நீங்க பதிவு பண்ணுங்க. ஒருவேளை கர்நாடக மாநிலத்துக்கு வந்த இதே பிரச்சனை தமிழ்நாட்டுக்கு அடுத்து வருமா அப்படின்னு சேர்த்து உங்க கருத்துல பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.